ஓசையின்றி தவிக்கும் நாணம் எந்தன் மலரிதழ்களை கோவை என்றெண்ணி கொய்து கொண்டிருக்கிறாய். உனது முத்தங்களில் மூழ்கி சிதறுகிறதடா எந்தன் சினுங்கல்கள். உந்தன் காதல் பார்வையின் வேகம் தாழாமல் தடுமாறி போகிறதடா எந்தன் பெண்மை. விழியோடு விழிமோதி எந்தன் மொழிகளை மௌனமாக்கி இதழோடு இதழ் சேர்த்து வார்த்தைகளையும் ஊமையாக்கி விடுகிறாயடா முரடா. என் கையிழுத்து உன் மார்போடு என்னை தழுவிக் கொள்கையில் உந்தன் இதய துடிப்பின் ஓசை கேட்டு ஓசையின்றி தவிக்கிறதடா எந்தன் நாணம். எங்குதான் கற்றாயோ, எங்குதான் கற்றாயோ முத்தங்களால் மூச்சுக்காற்றை உட்செலுத்தி மூச்சு முட்டச் செய்யும் கலைதனை. அதென்னவோடா மீண்டும் மீண்டும் விரும்பியே படிக்கத் தூண்டும் புத்தகமெனவே நீ உணர்வுகளின் பிரவாகமெனவே ஊற்றெடுக்கிறாயடா என்னுள். ஏ பேரழகா, எந்தன் உயிராவி உன்னில் உறைந்து கிடக்கிறது பாரடா என் தெய்வதேவா. கவிதை ஆக்கமும் வாசிப்பும் கவிஞர் சசிகலா திருமால். இது உங்கள் அபிமான yazh isaiyal channel. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.